காலத்தில் வீசும் நந்தி, பேரருளை மாதருக்கு வழங்கும் நந்தி, வரலாறை படைத்து வரும் வல்ல நந்தி, வறுமையினை எந்நாளும் அகற்றும் நந்தி, கெட்ட அனைத்தையும் ஆற்றும் நந்தி, நீதியுடன் குலம் காக்கும் இனிய நந்தி, வெற்றி வரும் வாய்ப்பளிக்க உதவும் நந்தி. நந்தி இது, நந்தி இது, நாட்டமுள்ள நந்தி இது.
நந்தி இது, காணவரும் அடியவர்க்கும் கருணை காட்டும் நந்தி இது, உலகத்தார் போற்றுகின்ற உத்தமனின் நந்தி இது, நகரத்தை வளர்த்து வரும் நான்மறையின் நந்தி இது. நந்தி இது, நந்தி இது, நாட்டமுள்ள நந்தி இது, நந்தனுக்கு நலம் புரிந்த நலமான நந்தி இது, செந்தூர பொட்டு வைத்து சிரித்து வரும் நந்தி இது, சிந்தையில் நினைப்பவர்க்கு செல்வம் தரும் நந்தி இது. சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா, வடக்குநாதா என்னப்பா ஓம் சிவாய சங்கரா, சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா, பூமிநாதா லோகநாதா ஓம் சிவாய சங்கரா, சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா, ஆசிதரும் வள்ளலே ஓம் சிவாய சங்கரா, சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா, காக்க வேண்டும் சங்கரா, சசிதரனே சுந்தரேசா ஓம் பரமேஷா, சரவண சேவித பரமேஷா, சைலகிரீஸ்வரா ஜோதி பிரகாசா, விபூதி சுந்தர பரமேஷா, பம் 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 டமருகநாத பார்வதி ரமணா சதா சிவா, போலோநாத உமாபதே சம்போ சங்கர பசுபதே, நந்தி வாகனா நாகபூஷணா சந்திரசேகரா ஜடாதரா, கங்காதார கௌரி மனோகர் கிரிஜாரமணா சதாசிவா. ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஆதியான அஞ்சிலும் அனாதியான நாலிலும் ஜோதியான மூன்றிலும் சொரூபமற்ற ரெண்டிலும் நீதியானதொன்றிலும் நிறைந்தது வஸ்துவை ஆதியானதொன்றுமே அற்றதஞ்செழுத்துமே. நீ மூவரான தேவர் நீ அத்திபுரமும் உள்ளே அறிந்துணர்ந்து கொள்ளுமே. ஆறு நாடு தேடினும் ஆணை சேனை தேடினும் கோடிவாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ. ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே. கண்ணிலே இருப்பவனே கருங்கடல் கடந்துமால் விண்ணிலே இருப்பவனே வேம்பு எங்கு நிற்பனே. தன்னுளே இருப்பவனே தராதலம் படைத்தவன் என்னுளே இருப்பவனே எங்குமாகி நிற்பவனே. அண்டமேலுலவுவே அணிந்த யோனி உழலவே பண்டு மாலையனுடன் பறந்து நின்று உழலவே எண்டிசை கடந்து நின்று இந்த சக்தி உழலவே அண்டரண்டம் ஒன்றதாய் ஆதி நடமாடுவே. அகார காரணத்திலே
நாட்டினார்.
அன்று தெய்வமும் உள்ள அறிந்ததே சிவாயமே. ஐயன் வந்து மெய்யகம் புகுந்த வாரதெங்கனே செய்ய திங்களங்குறும்பை நீர் புகுந்த வண்ணனே. ஐயன் வந்து மெய்யகம் புகுந்து கோவில் கொண்ட பின் வையகத்தில் மாந்தரோடு வாய் திறப்பதில்லையே. ஆதியுண்டு அந்தமில்லை அன்று நாலு வேதமில்லை ஜோதி உண்டு சொல்லுமில் சொல்லிருந்ததேதுமில்லை. ஆதியான மூவரில் அமர்ந்திருந்த வாயுவும் ஆதி அன்று தன்னையும் ஆரறியவனாலுமே. மூன்று மூன்று மூன்றுமே மூவர் தேவர் தேடிடும் மூன்று மஞ்செழுத்துமாய் முழங்கும் அவ்வெழுத்துலே. ஈன்ற தாயும் அப்பரும் இயங்குகின்ற நாதமும் தோன்று மண்டலத்திலே சொல்ல வெங்குதில் நீ. சித்தமற்று சிந்தையற்று ஜீவனற்று நின்றிடம் சக்தியற்று சம்புவற்று சாதி பேதமற்று நன் முக்தியற்று மூலமற்று மூல மந்திரங்களும் வித்தை இத்தை ஈன்ற விதத்தில் விளைந்ததே சிவாயமே. நல்லதல்ல கெட்டதல்ல நழுவில் நின்றதொன்றுதான் நல்லதென்ற போது நல்லதாகி நின்ற பின்னு நல்லதல்ல கெட்டதென்ற கெட்டதாகுமாதலால் நல்லதொன்று நாடி நின்று நாமம் சொல்ல வேண்டுமே. பார்த்து நின்ற தம்பலம் பரமநாடு தம்பலம் கூத்து நின்ற தம்பலம் கோரமான தம்பலம் வார்த்தையான தம்பலம் வன்னியான எழுத்திலே தெளிந்து வானமாவலாம் சிவாய மஞ்செழுத்திலே தெளிந்து கொண்டவன் பொருள் சிவாய மஞ்செழுத்திலே தெளிந்து கொள்ளும் உண்மையே. ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய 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 ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம. இரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே வேதத்தில் உள்ளது நீரு வெந்துயர் தீர்ப்பது நீரு போதம் தருவது நீரு புண்மை தவிர்ப்பது நீரு ஓதத் தகுவது நீரு உண்மையில் உள்ளது நீரு சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே முத்தி தருவது நீரு முனிவர் அணிவது நீரு சத்தியமாவது நீரு தக்கோர் புகழ்வது நீரு பக்தி தருவது நீரு பரவ இனியது நீரு சித்தி தருவது நீரு திரு ஆலவாயான் திருநீ பேணி அணிபவர்க்கெல்லாம் மானந்தகைவது நீரு மதியை தருவது நீரு சேனம் தருவது நீரு திரு ஆலவாயான் திருநீரே பூச இனியது நீரு புண்ணியமாவது நீரு பேச இனியது நீரு. தேவகணாச்சித சேவிதலிங்கம் பாவையர் பக்தி பிரவேசலிங்கம் தினகர கோடி பிரபாகரலிங்கம் தத்பிரணமாமி சதா சிவலிங்கம். அஷ்டதலோபரிவேஷ்டிதலிங்கம் சர்வ சமுத்பவ காரணலிங்கம் அஷ்டதரித்ர விநாசிதலிங்கம் தத்பிரணமாமி சதா லிங்கம். பிறவி பெருந்துயர் போக்கிடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். நான் முகன் திருமால் பூஜை செய்லிங்கம் தூய சொல் புகழ் பெரும் பேரெழில் லிங்கம் பிறவி பெருந்துயர் போக்கிடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். காமனை எரித்த பேரெழில் லிங்கம் ராவணன் கர்வம் அடக்கிய லிங்கம் வழி வழி முனிவர்கள் வழிபடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். திவ்ய மணம் பல கழனும் தேவரும் போற்றிடும் லிங்கம் வில்வமதை மலர் என கொள்ளும் லிங்கம் தன்னோடு பிறரையும் காத்திடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய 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 ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அலையுமாய் ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே.
पदं नमोरवसिताः कृष्णवसि विष्णोः विष्णोस्योरसि विष्णोः ध्रुवमसि वैष्णोऽसि लक्ष्मीकान्तं नमामि யோகிவித்யானகம்யம் வந்தே வித்யாயாः நாதம் யஜ்ஞபதேஸ்வரः சஞ்சதுஷ்பதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திः. சகஸ்ரசேனி त्रिपादस्यामृतं दिवि अक्षात् भूमिमतो पुरः वेदाहमेतं पुरुषं महान्तम् आदित्यवर्णं तमसस्तु पारे सर्वाणि रूपाणि विचित्य धीरः नामानि कृत्वा विवदनशास्त्रेः दादा पुरस्ताद्यमुदा जहार तत्र प्रविद्वान् प्रतिविश्वतस्रः. கண்ணா இது சிவன் படிக்கிற ईश्वरीगं सर्वभूतानां तामिहोपकेश्रियं न क्रोधो न च मात्सर्यं न लोभो नाशमा भवति भवन्ति कृतपुण्यानां भक्तानां श्रीशोक्तं जपेत् पण्डितैर्नित्यं श्रोतुमिच्छाम्यहं प्रभो. ईश्वर उवाच श्रीराम राम रामेति रमे रामे मनोरमे सहस्रनाम तत्तुल्यं राम नाम वरानने. श्रीराम राम रामेति रमे रामे मनोरमे सहस्रनाम तत्तुल्यं राम नाम वरानने. श्रीराम राम रामेति रमे रामे मनोरमे सहस्रनाम तत्तुल्यं राम नाम वरानने. श्रीराम नाम वरानने. ओम नमः इति.
பிரம்ம உவாச்ச.
வாமன மாதவ கோவிந்தா.
வாமன மாதவ கோவிந்தா.
கிருஷ்ணா ராமா கோவிந்தா.
கிருஷ்ணா ராமா கோவிந்தா.
ராமா கிருஷ்ணா கோவிந்தா.
ராமா கிருஷ்ணா கோவிந்தா.
ஸ்ரீதர கேசவ கோவிந்தா.
ஸ்ரீதர கேசவ கோவிந்தா.
வாமன மாதவ கோவிந்தா.
வாமன மாதவ கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
லக்ஷ்மி நாராயண.
லக்ஷ்மி நாராயண.
நரசிம்மா.
நரசிம்மா.
காமிச்சிட்டாங்க. மேல காமிடி.
போற்றே.
ஹர மகாதேவ.
சம்போ தேவா.
ஓம் நமஸ்தே அஸ்வாயுதாயாநாததாய விஷ்ணவேः உபாभ्यामुदते நமோ பாஹுभ्यां தவ தன்மனே परिते தன்மனோ ஹேதிரஸ்மான் வர்ணத்து விஸ்வதः अतो येषु दिस्तवारे अस्मन्निते हितं नमस्ते अस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय त्र्यम्बकाय त्रिपुरान्तहाय त्रिकालाग्निकालाय कालाग्निरुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवाय नमः। ஓம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயண தேவாய நம தத்வாங்கினே நமக விஷ்ணுவல்லபாய நமக சிம்மவிஷ்டாய உமா மகேஸ்வராய நமோ நம நிద్రపదే நம நிద్రపதாந்திகாய நமக ஊர்த்வாய நமக ஊர்ಧ್ವಲಿಂಗಾಯ ನಮಃ ಭವಾಯ ನಮಃ ಭವಲಿಂಗಾಯ ನಮಃ ಜುಲಾಯ ಜುಲಲಿಂಗಾಯ ನಮಃ ಶಿವಾಯ ಶಿವಲಿಂಗಾಯ ನಮಃ ವಿಶ್ವೇಶ್ವರಾಯ ನಮಃ ಮಹಾದೇವಾಯ ನಮೋ ನಮಃ.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. ஜெய் ஸ்ரீ நரசிம்மா, ஜெய் ஸ்ரீ நரசிம்மா, ஜெய் ஸ்ரீ நரசிம்மா, ஜெய் ஸ்ரீ.